கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீர் உயிர்த்தெழுந்த இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற உம் வாக்கின்படி நீர் உயிர்த்தெழுந்த இந்த ஓய்வு நாளில் நன்றியுள்ள இருதயத்தோடு குடும்பமாய் உம்முடைய சமூகத்திற்கு வந்து உம்மை ஆராதிக்க, பணிந்து கொள்ள, சேவிக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. மகிமையின் தேவனே, உம்மை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு உள்ளத்தோடும் உம் பாதம் வந்து உம்மை தொழுது கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்களுக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நாங்கள் எண்ணத்தை செலுத்துவோம். எங்கள் வாழ்நாளெல்லாம் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உமக்கு நன்றி செலுத்த எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் உத்தமமான வழியில் விவேகமாய் நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். கர்த்தாவே, உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் நீர் உமது தாபர ஸ்தலத்திற்குள் எழுந்தருளும். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. கர்த்தாவே, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று வாக்கு பண்ணினவரே, எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்டதான ஆயுதங்களை எல்லாம் வாய்க்காமல் போகும்படி செய்வீராக. அப்பா, நீரே என் ஞானம், நீரே என் நீதி, நீரே என் பரிசுத்தம், நீரே என் மீட்பு. அதற்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். உம்முடைய பலத்தினாலும் உம்முடைய கிருபையினாலும் நிரப்பி எங்களை வழி நடத்தும். எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை குற்றமற்றதாய் காக்கும்படி உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.